அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், என்னை இரண்டு மலக்குமார்கள் வந்து அழைத்தார்கள். அந்த மலக்குமார்களோடு நானும் சேர்ந்து சென்றேன். அவன் என்ன அழைத்துக் கொண்டே போறார்கள். போற இடத்தில் ஒருவரை பார்க்கிறேன். ஒருவருடைய கொழு கொடுப்பு, இந்த கொடுப்பு பிரடி வரை கிழிக்கப்பட்டு கொண்டிருந்தது. அதை பார்க்கிற பொழுது எனக்கு கவலையாக இருந்தது. அப்படியே கிழிக்கப்படுகின்றது. அந்த கொடுப்பு கிழித்து பிரடியில் கொண்டு வந்து வைக்கப்படுகின்றது. அதுக்கு பிறகு அடுத்த பக்கம் இடது பக்கம் கொடுப்பு கிழிக்கப்படுகின்றது. இடது பக்கம் கொடுப்பு கிழிக்கப்பட்டு மறுகணமே கிழிக்கப்பட்ட வலது பக்கம் சரி செய்யப்பட்டு விடுகின்றது. மீண்டும் வலது பக்கம் கிழிக்கப்படுகின்றது, இடது பக்கம் கிழிக்கப்பட்டது சரியாகி விடுகின்றது. இப்படியே திரும்ப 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 கிழிக்க கிழிக்க இரண்டு பக்கமும் சரியாகவே வந்து கொண்டிருக்கின்றது. இதை பார்த்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியமாய் இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை அழைத்து சென்ற மலக்குமார்களிடத்திலே கேட்கிறார்கள். இந்த கேள்விக்கு அந்த மலக்குமார்கள் சொன்ன பதில் என்ன உறவுகளே, அன்பான தோழர்களே, அருமையான சகோதரர்களை, அந்த மலக்குமார்கள் பதில் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு விளங்கப்படுத்தினார்கள். இந்த கொடுப்பு கிழிக்கப்பட்ட மனிதன் தான் காலையில் எழுந்தது முதல் இரவைக்கு படுக்கச் செல்கின்ற வரையும் அவன் பொய் பேசி தெரிந்தவன், மோசமாக நடந்தவன் என்கின்ற கருத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்பு உறவுகளை, அருமையான தோழர்களை, பொய் பேசி மற்றவனை பற்றி மோசமாக பேசி தெரிந்தவனுடைய கொடுப்பு கிழிக்கப்படுகின்றதென்றால் எவ்வளவுதான் அழகாக நாம் எம் கொடுப்புகளை வைத்திருந்தாலும் கூட, எம் முகத்தை வைத்திருந்தாலும் கூட, எம் உதட்டை வைத்திருந்தாலும் கூட, நாளை மறுமையில் பிறரை பற்றி தப்பாக பேசியதால், பொய் பேசியதால், பிறருடைய மானத்தில் கை வைத்ததால் எம்முடைய கொடுப்பு கிழிக்கப்பட்டு வேதனை செய்யப்படும் என்றால் எவ்வளவு பயங்கரமானதாக இருக்கும் என்று ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. அதே நேரத்தில் அன்பான உறவுகளை, இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வைலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா. அடிக்கடி ஓதுகிற வசனம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அடிக்கடி நாங்க சூரா ஹுமஸாவை ஓதுவோம் உறவுகளை. வைலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா, குறை சொல்லி புறம் பேசி தருகின்றவர்களுக்கு கேடுதான் கேடுதான் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான் என்றால், நான் புறம் பேசுகிறேன் வைத்துக் கொள்ளுங்க, நான் இருந்தோண்ட மானத்துடைய கையடிக்கிறவன் வச்சுக்கொள்ளுங்க, இன்னொரு மானத்துடைய நான் விளையாடுறவன் நான் நின்றுகிட்டு வயலுள்ளி குள்ளி ஹுமசத்தில் உமசாண்டு ஓதுகின்ற பொழுது அது எனக்கே சாபமாக மாறிவிடுமா இல்லையா உறவுகளை? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் உறவுகளை. இன்னொருவனை பற்றிய தப்பான அபிப்பிராயங்களோடு, மோசமான எண்ணங்களோடு குறை சொல்லி புறம் பேசி மானத்தில் கை வைத்து விளையாடுவோம் என்றால் நிச்சயமாக இந்த பயங்கரமான தண்டனைக்குரியவர்களாக மாறிவிடுவோம். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். எனவேதான் அல்லாஹு தாலா சொல்லுகிறான், இப்படியானவருடைய உள்ளங்களில் ஒரு நோய் இருக்கின்றது. ஃபீ குலூபிஹிம் மரதுன் ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா, அந்த நோய் அல்லாஹு தாலா இன்னும் அதிகப்படுத்துகிறான் என்று சொல்கிறான். அந்த நோய் நயவஞ்சகமாக இருக்கலாம், அந்த நோய் கெட்ட எண்ணமாக இருக்கலாம், அந்த நோய் தப்பான அபிப்பிராயமாக இருக்கலாம், அந்த நோய் மனித மானத்தில் விளையாடுகின்ற உணர்வுகளாக இருக்கலாம். அந்த நோய்களை யாருடைய உள்ளத்தில் அதிகமாக இருக்கின்றதோ அவனை இன்னும் அதிகப்படுத்துகிறான் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான் என்றால், அன்பான உறவுகளை, நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். உறவுகளை அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஆனால் எங்களுடைய நிலைமை மிகவும் மோசமாக இருக்கின்ற உறவுகளை, காலையில் எங்களுடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்ப்போம். நான் ஒரு மூமினாக எழும்ப வேண்டியிருக்கிறேன், நான் மூமினாக மாலை பொழுது அடைய வேண்டியிருக்கின்றது, நான் மூமினாகவே அல்லாஹு தாலாவை சந்திக்க வேண்டியிருக்கின்றது, நான் மூமினாவை அந்த ரப்பை சந்தித்து சுவனத்தை நோக்கி நான் செல்ல வேண்டியிருக்கின்றது என்ற உணர்வை உள்ளத்தில் பதிவேற்றம் செய்வோம் என்றால் நாம் யாரையுமே தப்பாக நினைத்து வாழ மாட்டோம். உறவுகளை தப்பாக நினைத்து வாழ மாட்டோம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தையை பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களிலே சிறந்தவர்கள் யார் என்று வினவப்பட்டது. மனிதர்களிலே சிறந்தவர் யார் அப்படி கேட்டதுக்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி, யார் இன்னொரு முஸ்லிமுடைய தன்னுடைய நாவினாலும் கரத்தினாலும் இன்னொரு முஸ்லிம் பாதுகாப்பு பெறுகிறானோ அவன்தான் சிறந்த முஸ்லிம் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள்.